மாட்டினா மாட்டினா போடு, அடிஸ் போடு, வேற லெவலு.
ஐயோ.
ஓய் மாஸ்டடா சாரதி மாஸ்டடா, நட்டுட்டான்டா கொடிய போச்சு. Hello guys, welcome back to PS gaming channel. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நவீனுக்கும் சாரதிக்கும் ஃபைட் பண்ண போறானுங்க. இங்க நவீன் வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி ஃபுல் ஃபார்ம்ல இருக்கான் சாரதி அடிக்கிறதுக்காகவே. ஆனா சாரதி வந்து நவீன் அடிக்கிறதுக்காகவே ஊர்ல இருந்து சென்னைக்கு கிளம்பி வந்து, ப்ரோ எனக்கு அவனுக்கு ஒரு மேட்ச் வைங்க ப்ரோ, நான் அவனை அடிச்சே தீர்வோம் ப்ரோ அப்படின்னு வந்து பார்த்தோன்னா இருக்கா. இதுல ரெண்டு பேர்த்துல யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நான் வந்து கிஃப்ட் கொடுக்க போறேன். எமோட் கிஃப்ட் யார் எடுக்க போறா அப்படின்றத பார்க்க போறேன் கைஸ். நான் நவீன எடுத்துடலாமா?
சொல்லு
எடுத்துடலாமாவா? இப்ப பாரு அப்படின்றானா. என்ன ஒரே சொல்லா.
சொல்லு ப்ரோ. யார் ப்ரோ அது?
நவீன் வந்து பார்த்தனா இப்ப முன்னாடி ஏறி போயினே இருக்கான், எதையோ உடச்சுன்னு இருக்கான் நவீன். ஆனா சாரதி அப்படி கிடையாது, பயங்கரமான ஃபார்ம்ல இருக்கான்.
சாரதி
சாரதியா நவீனா ஃபுல் சிப்பு போட்டு ஏறுறான் சாரதி.
அப்படியா? இல்ல ஒண்ணு பாக்காதீங்க, ஒண்ணு பாக்காதீங்க, ஒண்ணு
சாரதி ஏறுவான்னு பார்த்தா நவீன் ஏறுறாங்க. போடு போடு
ஓ my.
பாக்காதீங்க
போடு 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 போடு, பயங்கரம் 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 பயங்கரம். ஏறுறான், ஏறிட்டா ஏறிட்டா ஏறிட்டான், வந்துட்டான் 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 வந்துட்டான். காலு இவனுக்கு ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சி விளாண்டுங்கிறாங்க. சுத்தி சுத்தி வருவாங்க. சுத்தி சுத்தி வந்தீங்க, பாம தூக்கி போட்டீங்க. எங்கடா இருக்கிறானுங்க? டேய், எங்க எனக்கே தலை சுத்துதுடா.
ஏய்
ஐயோ,
ப்ரோ. எங்க இருக்கு அந்த பாட்டு?
இருக்கிட்டே இருக்காங்க.
ஐய் நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சுத்தின்னு இருக்கீங்கடா. அவன் இந்த பக்கம் போனா இவன் இந்த பக்கம் வரான். அட போங்கடா, நான் வரலடா இந்த விளையாட்டுக்கு.
வெயிட்.
ஐயோ நவீனு சாரதிக்கே இந்த அடியா?
ஐயோ.
பம் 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 பம்
சாரதி போடு, 4 லைஃப்ல தப்பிச்சுட்டான்.
நவீன் விளையாடல போல.
பம்.
நவீன் விளையாடல போல. யாரும் விளையாட.
நவீன் தான். நீ என்ன நினைச்சீங்க முன்னாடி பாட்டு நவீன் நினைச்சியா?
எப்ப பார்த்தாலும் இல்ல இல்ல, எப்ப பார்த்தாலும் நான் வந்து ஏதாச்சும் அடிச்சாலே நவீன் இல்ல.
இதே இதே நவீன் நவீன இதே வந்து நீ தோத்திருந்தா அவன் நல்லா உன்னை கலாய்ச்சிருப்பான்ல.
நான் சாரதி
ஆமா.
வாடா வாடா வாடா, என் தலைவன் பாடுறா, இப்ப எப்படி அடிக்கிறான்னு மட்டும் பாடுறா.
நீங்க யாரோட டீம்?
நான் வந்து நவீன் டீம்,
நான் சாரதி.
நானும் சாரதி.
ஓகேப்பா.
நவீன் நவீன் நான் நவீனுப்பா.
இல்ல இல்ல எனக்கு புரியல ப்ரோ. சாரதிக்கு சப்போர்ட் பண்றீங்களா?
இல்ல
போயிட்டு அவனுக்கே சப்போர்ட் பண்ணுங்க. யாருக்கு யாருக்கு வராது.
அவன் சுட்டு காமிக்கிறான் பாரு, அவன் சுட்டு காமிக்கிறான் பாரு. நவீன் சுட்டு காமிக்கிறான்,
எங்க எங்க அப்புறம் ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னும்
சுட்டு காமிடா. ஏ அங்கலடா, பின்னாடிடா
பாரு,
பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுல
நவீன, நவீன பின்னாடிடா, அங்க சுட்டு காமிக்கிறான் பாருடா எருமை.
இப்ப பாரு நீ சாவ போற.
ப்ரோ எங்க ப்ரோ?
அங்க குளுவால் தெரியுது பாரு, குளுவாலிலே முத்தம் கொடுத்தல்ல.
எங்க ப்ரோ?
அங்கதான் இருக்கா, அங்கதான் இருக்கா. ஏய் அங்கதான்டா இருக்கா. டேய் பாத்துடா, அப்படிலாம் ஏற முடியாதுடா.
மண்டிக்கிட்ட.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, உன்னை காப்பாத்தணும் கருத்தரு. என்ன தம்பி இப்படி ஏறுற?
அண்ணா இவன் விளையாடலண்ணா, யாரோ விளையாண்டு தராங்கண்ணா. அங்க பாரு.
ஏய் இவன் தான்டா விளையாடுறான், இவன்லாம் மாசா விளையாடுவான்டா.
ஓய்.
ஐயோ
இப்போ பாருங்க, ரோலக்ஸ் பாருங்க.
ரோலக்ஸ் இப்ப சொல்லு.
அலப்புற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். நவீன் விளையாண்டுட்டு இருக்கான்.
அதான் நான்
அலப்புற
நவீன் தான் விளையாண்டுட்டு இருக்கான்.
சொல்லுவான் பாருங்க.
கிளப்புறோம்.
அதான் நான் சொல்லுவான்.
சாரதிக்கு இப்ப அலப்புற, சாரதிக்கு இப்ப
Rolex bot, Rolex bot
Rolex பாட்டா? ஏய் அடுத்தது அடுத்த மேட்ச் நீங்க நீனும் சாரதியும் ரோலக்ஸ் ஆப்போசிட்ல வருவான்டா, பார்த்து பேசுறா.
guys, guys, all Rolex bot in the chat guys, Rolex bot in the chat.
Rolex பாட் இந்த சேட்டை. நானும் வந்து ரோலக்ஸ் பாட் இந்த சேட்டுன்னு போட போறேன். சாரதி வந்து மேலே ஏறிட்டான், நவீன் அது மாதிரி மேலே ஏறிட்டு இருக்கானான்னு பார்ப்போம். இல்ல நவீன் ஊடு ஊடா சுத்திட்டு இருக்கான், எங்கேயாவது தட்டு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு,
சாரதிய பாருங்களேன்,
கன்னு கிடைக்குமான்னு சொல்லிட்டு.
ரெண்டுமே MP5 வச்சிருக்கான் பாருங்களேன் சாரதி.
ஏய் உள்ளதாண்டா இருக்கான் சாரதி, உள்ளதாண்டா இருக்கான். வர வர பாத்துடா சாரதி, பாத்துடா நவீன. வராரு வராரு, யாரு வராரு? தொப்பி போட்டு நவீனு வராரு. யாராவா? எல் ஷேப்ல முடிஞ்சா எல் ஷேப்ல ஏறிடுறா நவீன.
Charge போட்டா, சார்ஜ்
சாரி சாரதி, எல் ஷேப் ஏறா, எல் ஷேப் போடா, எல் ஷேப் டக்குனு எல் ஷேப் போடா, இந்த எல் ஷேப்டா, இந்த எல் ஷேப்டா, அங்கதான் அங்கதான் உள்ளதா இருக்கு பாரு.
சார்ஜ் போட்டா, சார்ஜ் போட்டா.
இந்த மேட்ச் மட்டும் சாரதி ஜெயிச்சான்னு வச்சுக்கோங்க.
இந்த எல் ஷேப் இல்லடா, இந்த பின்பக்கம் பைத்தியக்காரா. என்னத்தா தெரியும் குறியன்னு மேல ஏறி போய் ஜம்ப் பண்ணி டயர்ல போவ, உன் தலையில எங்க வந்து நங்கு நங்கு நடிக்க போறான் போ.
அங்க இருக்கான் பாரு, அந்த வீடுதான். இந்த மேட்ச் மட்டும் சாரதி ஜெயிச்சிட்டானா நான் என் ஹார்ட் அப்படியே சாரதிக்கு தந்துருவேன்.
ஐயோ, உன்னோட வச்சு யார் அலைவா?
ஐ
சும்மா ஒரு ஆட்டா இருக்க ரெண்டு ஹார்ட் வச்சுக்கிட்டோம். என் கேம் பிளேவும் சேர்த்து.
அதான் உன் ஆட்டை வச்சு அவன் போட போறான், ஆட்டுக்கறியா போட போறான். கீழ் வழியா தாண்டா வருவான், கீழ் வழியா வரான். வராரு வராரு சாரதி வராரு.
ப்ரோ ப்ரோ ப்ரோ, ஏன் இப்படி பண்றீங்க? சாரிங்க ப்ரோ, நீங்க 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 தான் எல்லாரும் சொல்லி தரீங்க.
சரி நான் வந்து நவீன் பக்கம்பா. நவீன் நவீன் அங்கதான் இருக்கான், அங்கதான் இருக்கான். எகிரி அடி, எகிரி ஒரு போடு போடு. அங்க மாட்டினா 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 போடு, அட்டிஸ் போடு, வேற லெவலு.
ஐயோ
தேங்கப்பா மாசா கெத்தா
ரோலெக்ஸ் அல்ல ஸ்டார்டிங் பிரான்ஸ் ரோலெக்ஸ் அல்ல ஸ்டார்டிங் பிரான்ஸ்
அல்ல போடுற கல்ல போடுறோம்.
அவன் துக்கு துக்கு கண்ணு எடுத்துட்டு வரான். துக்கு துக்கு கண்ணு.
ஏய் நவீன, நீ வேணா ஏடபிள்யூஎம்ல அடிப்பியாடா? ஏடபிள்யூஎம்ல?
ஒரு ஏடபிள்யூ, ஒரே ஒரு ஏடபிள்யூ.
அப்படியா?
ஆமா ஏடபிள்யூஎம் எடுடா. அவ்வளவுதான், அவன் எடுத்துட்டான் ஏடபிள்யூஎம். இன்னொரு ஏடபிள்யூஎம் எடுத்துரு, இன்னொரு ஏடபிள்யூஎம் MP40 கீழ போட்டுரு.
கீழே போடுறான்.
இன்னொரு ஏடபிள்யூஎம், இன்னொரு ஏடபிள்யூஎம்
கீழ இருக்கு பாருங்க.
கீழே கிடக்குது பாரு, கீழே கிடக்குது பாரு, கீழே கிடக்குது பாரு.
இல்ல இல்ல, எதுக்கு நான் வாங்குறதா?
ரெண்டு ஏடபிள்யூஎம் இருந்தா தான்டா சூப்பரா இருக்கும். ஃபுல்லா ஏடபிள்யூஎம்ல இல்லடா.
ஓ போ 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 போ.
பயப்படுறான்
ஏன்னா
நவீன். என்ன பயப்படுறியா?
ஆமா, நான் பயப்படுறேன். நான் ஒப்புக்காதீங்க.
மேல ஏறுற மாதிரி, மேல ஏறுற மாதிரி நவீன, மேல அவன் மேல ஏறுற மாதிரி.
போடுறான் சாரி. ஐயோ மிஸ்.
சாரதி போடுறான்.
நிக்காத நிக்காத.
என்னடா பாம்பு போடுறா?
கிரனைட் போடுறான். நான் இதை ஒத்துக்கவே மாட்டேன், இதை ஒத்துக்கவே மாட்டேன்.
உண்மையா சொன்னது இதை ஒத்துக்கொண்டு.
சாரதி நீ நல்லா ஜாலியா டான்ஸ் ஆடினாரு.
சாரதி ஏன் என்ன டீம் அவன்? பேசுனா கிரனேட் போடுறானா அங்க பாருங்கண்ணா.
இது மேல ஏறி அது மேல ஏறி போக முடியுமாடா?
போலாம். நீங்க ஜம்ப் ஜம்ப்.
சாரதி சாரதி எப்படிடா மேல ஏறினா? அப்படிதான் மேல இருந்து சுட்டுரு அப்படியே அவனை. அவ்வளவுதான். ஐயோ, என்ன மேல வந்துட்டான். ஏய் வராரு. இவன் கீழே இறங்கிட்டான். அவன் மேல போயிட்டா, இவன் கீழே இறங்கிட்டா. என்னடா இது இவனுங்க?
சாரதி
அடடடடடடா.
சாரதி அடிச்சிரு அடிச்சிரு. ஐயோ பார்த்தானா? ஐயோ பார்த்துட்டானா?
பாத்துட்டானா நவீனு?
அவன் உஷார் உஷார் ஐயா உஷாரு. அர்த்த சாரதி போடுறா. ஐயோ
உய் மாசுடா சாரதி மாசுடா. நட்டுட்டான்டா கொடிய போச்சு.
போடு. ஏய் நவீன் நவீன் உன் ட்ரெஸ் நாங்க காய போட்டோம், அப்புறமா நாளைக்கு வந்து எடுத்துக்கோ.
போடு. M500ல சாரதி.
நீ இப்படி பேசாத சரியா? பேசாத, அப்படியே பெரிய ரொம்ப ஓவரா பேச.
நவீன நீ இப்ப என்ன கண்ணு எடுக்க போற நவீன?
ஏன் எதுக்கு?
M500 எடுத்து அடிப்புமா?
ஏன் எதுக்கு?
M500
என்னத்துக்கு?
One tape அடிக்கிறீங்களான்னு பார்ப்போம், செக் பண்ணுவோம். இது வந்து கன் சேலஞ்சு.
அவன் அவன் போய் அடி சொல்லுங்க. நான்லாம் அந்த கன் சேலஞ்ச ஃபாலோ பண்ண மாட்டேன்.
சாரதி வந்து ஜெயிச்சிட்டானா ஃப்ரீ ஃபயர் இந்தியா வராது. சாரதி நவீன் ஜெயிச்சிட்டானா ஃப்ரீ ஃபயர் இந்தியா வரும். பாப்பா யாரு ஜெயிக்கிறா? ஃப்ரீ ஃபயர் இந்தியா வருமா வராதான்னு.
இல்ல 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 இல்ல, உக்காந்து சாரதிக்கு உக்காந்து இந்த சப்போர்ட் பண்ற கூட்டம் எதுக்கு
ஆஹா எடுக்கல.
சாரதி சாரதி நீ செத்து போயிடுறா.
எதுக்கு ஏன்ட்டு வந்து
நான்லாம் நவீனுக்கு தான்ப்பா சப்போர்ட்.
நான் போய் சாவுறேன்.
போடு நவீனா கொக்கா போடு. அப்பா வேற லெவலு.
ஓ
ஐயோ சாமி, வெறினா வெறி, அப்படி ஒரு எட்டு.
ரோலக்ஸ் இப்ப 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 என்ன சொல்ற ரோலக்ஸ்? ஹலோ,
நான் இப்ப நவீன் பக்கம்பா. நான் நவீன் நவீன்
நானும் நவீன் பக்கம்பா.
பயப்படா பாருங்க ப்ரோ. பிஎஸ் ப்ரோ, நீங்க தான் ப்ரோ என் பக்கம் வேணும். இவன் தேவையில்ல ப்ரோ,
ஏய் நீ வானாடா போடா, நான் தான் நவீன் பக்கம்.
சாரதி சொல்லி
தேவையில்ல. ரொம்ப அப்படி ரொம்ப கேவலமா உட்காந்து விளையாடுற.
நவீனே இப்ப நீ இப்ப ஒரு ஹெட்ஷாட் அடிச்சு தெரியுமா, அதுக்காகவே வந்து ஒரு கானா பாட்டு பாடுறா. இந்த
ரத்த கொதிப்பே, ரத்த கொதிப்பே, சாரதிக்கு ரத்த கொதிப்பே,
ரோலக்ஸ் சேர்த்து பண்ண, அவனும் அவன் டீம் தானே.
ஐயோ
ரத்த கொதிப்பே, ரத்த கொதிப்பே, ரோலக்ஸ்க்கு ரத்த கொதிப்பே, சாதிக்கு ரத்த கொதிப்பே, சாதி சாதி.
அவன் கிரனேட் யூஸ் பண்றான். என் டீம் ஆள இவன் கிரனேட்ல சாவடிக்க பாக்குறான். நான் ஒத்துக்க மாட்டேன். ஐயோ அர்த்தா
என்னடா என்ன பண்ற? பாங்க.
போச்சு செத்துருவான் போல இருக்கு.
ஐயோ
சாவுடா.
ஐயோ
ரோலக்ஸ் நீ பேசாத சரியா? நீ பேசாத.
தம்பி, ஆட்ட
நவீனுக்கு
வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு.
ஆட்ட ஃபர்ஸ்ட் அடி யாரு? உங்களுக்கு தானே வந்துச்சு, சாரதிக்கு தானே வந்துச்சு.
ரோலக்ஸ் நீ
அடிச்சியா? ரத்த கொதிப்பு, நவீனுக்கு ரத்த கொதிப்பு.
ஐயோ நவீன நம்ம பாட்ட.
ரோலக்ஸ் வாயே மூடு சரியா?
ரோலக்ஸ், நீ வந்து
வெக்கமே இல்லாம காப்பி அடிக்கிற ப்ரோ.
நீ வேற ஏதாவது பாட்டு பாடுறா, நீ எதுக்குடா நவீன் பாட்டு பாடுன பாடுற?
ப்ரோ காப்பி அடிக்கிற என்ன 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 எதுக்கு நீ இப்போ வந்து?
காப்பி அடிக்கிற.
நவீனுக்கு நாய் கடிச்சிருச்சு. அது சொறி நாயா இல்ல வெளி நாயா ஒண்ணும் இல்ல.
ப்ரோ பாட்டே பார்த்தல ப்ரோ. ரோலக்ஸ் ஐயோ அது இல்ல இல்ல, அது தெரு நாயா இல்ல சொறி நாயா?
ஐயோ கலைச்சிட்டான். அது சொரி நாயா?
அது வந்து வெளி நாயா இல்ல வீட்டு நாயான்னு பாடிட்டு இருக்கான் ப்ரோ. அந்த பாட்டு எழுதுனா மட்டும் கேட்டானா நெஞ்சு பிடிச்சு செத்துருவான்.
நானும் கவனிச்சேன், நானும் கவனிச்சேன், நானும் கவனிச்சேன். ஏய் சாரதி செத்தான்டா, வெக்டாருடா.
ஐயோ, இப்ப இவன் பாடுவானே.
ஐயோ சாரதி, இப்ப வேற பாட்டு பாடு. இந்த நவீன வேற பாட்டு பாடு.
ரத்த கொதிப்பே, ரத்த கொதிப்பே.
அதுவானா அதுவானா வேற வேற. அப்புறம் நம்மளே கலாய்ப்பானுங்க.
சீ நவீன தெரியல. சீ என்ன நவீனே? ஐய ரெண்டு பேரும் விட்டாரா?
ரோலக்ஸ் நீ பேசாத. அப்படியே பேசுனா ரொம்ப பேசுற ரோலக்ஸ்.
ரோலெக்ஸ் இன்னைக்கு மாஸ் காட்டுவோம் பாரு நவீன. போடா போடா, ரெண்டு பேருமே வெக்டாரு, அவள்தான்.
அது யாரு வெட்டார்ல கிங்குன்னு பாப்போமா? வெட்டார் கிங் யாரு?
கைஸ், இந்த மேட்ச்ல யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வெக்டார் கிங் என்று அன்போடு அழைக்கப்படுவார்.
போலாமா?
என்னடா
ஒரு பரிசு
ஓகே
என்னடா க்ளூவால போட்டு பாதி வாழை திறந்து விட்டு போற.
பிவிஎஸ் அண்ணா ஒரு பரிசு தரணும்னா.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, அந்த வழியா போயிட்டு வாடா, மாஸ் கட்டுறோம்டா. ஐயோ இங்கே போச்சு. வெக்டார்ல கிங்குனா சாரதி கிடையாதுடா, நவீனுடா.
வேற ஸ்ட்ரீம் இல்ல.
ஐயே
கொஞ்ச நேரம் சார்ஜ புடிங்கிட்டு விளையாடு.
ரோலக்ஸ் இது இது கண்ணு சொல்ற Rolex.
Clock tower Naveen, clock tower, clock tower.
சூப்பரா சூப்பரா. Appreciate, appreciate, I am appreciate. Okay,
சரி, இப்ப இந்த கிளாக் டவர் விடு, வெக்டார்ல ஜெயிக்கிறதுல மேட்டரே கிடையாது. ஆனா இந்த கிளாக் டவர், ஏய் நான் சொல்றத கேளுடா, டேய் நான் சொல்றத கேளுடா.
உன்னோட சரி ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
இந்த வெக்டார்ல ஜெயிக்கிறது முக்கியம் கிடையாது.
சரி ப்ரோ சொல்லுங்க. சாரி.
இந்த கிளாக் டவர்ல யாரு ஜெயிச்சு இந்த கிங் பதவியை வாங்குறாங்களோ அவங்கதான் கிளாக் டவரின் அரசன்.
life time settlement.
ஒரு சின்ன கரெக்ஷன் ப்ரோ, அதை நான் ஜஸ்ட் உங்கள்கிட்ட சொல்லலாமா?
சொல்லலாம்.
இப்போ வந்து ஜிடி ப்ரோட்ட நான் ஆல்ரெடி நம்ம ஒரு வாட்டி மீட்டப் வச்சோம்ல, இந்த பெயிண்ட் பால்லாம் வச்சு ஷூட் பண்ற மாதிரி.
ஆமா,
அந்த மீட்டப்ல வந்து நான் அவர்கிட்ட அப்பவே கேட்டேன் ப்ரோ, என்னது ஜிடி ப்ரோட்ட அப்பவே கேட்டேன் ப்ரோ, நான் மணிகுண்டு அரசனா இருக்கேன்ட்டு. அவரு ஓகே பண்ணி நீ இருப்பா.
இதாடா அப்படியே போயிட்டா.
என்னடா வந்த வேகத்துல கீழே குதிச்சுட்டா.
சாரதி, நான் இந்த இதை கேட்கிறேன்.
ப்ரோ ப்ரோ இந்த டக்குனு ப்ரோ இந்த இல்ல இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்க, ஏ பரம சொல்லி கீழே குதிச்சிருவான்ல.
சாரதி உன்னை செம்ம கலாய்க்கிறான்டா. டேய் பர்மா படி படி பர்மா, போய் போடு போட்டுடு போட்டுடு.
ஐயோ, கிரனைட் யூஸ் பண்றான், கிரனைட் யூஸ் பண்றான். ஐயோ செத்தா என் தம்பி செத்துட்டானே. ஐயோ ரத்த குளிப்பே.
இவரும் பாட்டை காலம்
ஏய் நவீனே, இப்படி எல்லாம் பண்ண கூடாதுடா. நீ போக வேண்டியதானே, அதுல எங்க அதுக்கு முட்டை போட்டு உட்காந்துக்கிறா.
இல்ல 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 இல்ல
ஐயோ ஒரு மேட்ச் ஜெயிச்சானா போயிடும்.
இல்ல எனக்கு
நவீனே நீ முடிஞ்சா அவனை போய் கையால குத்தி சாவிடுறா பாப்பா இந்த மேட்ச்.
அப்படி வேணாம், அப்படி வேணாம். PVS அப்படி வேணாம். ஐய் நவீன், காலால அடிடா, காலால காலால அடி.
காலால ஆமா எட்டி எட்டி ஓதா.
ஆஹா அதான் கிடையாது.
நான் அப்புறம் வாயிலே அடிப்பேன். நான் அப்புறம் வாயிலே அடிப்பேன்.
நீ வந்து சரி சரி, நீ வந்து குளுவேல் மட்டும் தான் போடணும். அவன் மேல ஒரு அடி கூட படக்கூடாது, நீ தப்பிக்கணும், ஓகேவா?
ஐயோ கலாய்ப்பானே இப்ப நவீனே.
புரியல.
நீ வந்து குளுவேல் மட்டும் தான் போடணும். அந்த
குளுவேலா?
ப்ளூ அது அந்த வேல் என்ன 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 பண்ணுச்சு? வெற்றிவே வீரவே வெற்றிவே வீரவே வீரவே.
ஐயோ என் வயிறு வலிக்குதுடா.
போறா போறா போறா.
கிரனைட் போடுறா.
ஜாலியா இருக்குடா.
ஐயோ
நீ போட்டுக்கோ தம்பி.
போடுறா, டேய் பின்ஸ் போடுறா, பின்ஸ் எடு, பின்ஸ்
போடு போடு நவீன, அப்படிதான் போடு, அப்படிதான் போடு. நீ குக் பண்ணி போடு நவீன, நீ குக் பண்ணி போடு நவீன, குக் பண்ணி போடா, குக் பண்ணி போடா.
போட்டுக்கிட்டே இரு, போட்டுக்கிட்டே இரு. ஐயோ அவன் பாத்துட்டானா? இல்லைன்னா வெடிச்சிருந்தா செமையா இருந்திருக்குண்ணா. ஐயோ இவன் போடுறானே, அவன்கிட்டே வந்துச்சு சாவுடா.
போடு போடு, மாஸ் பண்ணு மாஸ் பண்ணு.
ஏய் பாட்டே இந்த பாட்டுக்கு
ஐயோ ஐயோ
ஏய் பாட்டே பாட்டே
நவீனே கேக்குதா நான் பேசுறது?
ப்ரோ இந்த பாட்டு சொல்லுங்க ப்ரோ.
சரி நான் பேசுறது கேக்குதானே உனக்கு?
கேக்குது கேக்குது.
நீ என்ன நீ வந்து என்ன திறம் பண்ற?
அவன் உட்காந்து கீழே உட்காந்து தோசை இருக்கான்.
இந்த ஜன்னல் பக்கமா குதிச்சு பின் பக்கமா போய் அவனை மண்டையிலே போடா. அவர் கதவு பின்னாடி ஒளிஞ்சுன்னு இருப்பாரு.
ஆமா அப்படியே சேனல் ப்ரோ. என்ன ப்ரோ நீங்க
சாரி சாரி தி
போடா போடா சீக்கிரம் குதிரா குதிரா குதிரா. அவன் அங்க இல்லவே இல்லடா,
கீழே இறங்கிட்டான்டா.
அவன் அங்கதான். அவரு நான் எப்படி உனக்கு ஐடியா கொடுத்தேன் பாத்தியா?
அட போடா.
அப்படிதான் உள்ள உள்ள உட்காந்துக்கோ, உள்ள உட்காந்துக்கோ.
அடி அடி அடி
ஏ
ஐயோ
ப்ரோ ப்ரோ ஏன் அப்படி பண்றீங்க நீங்க?
டேய் நான் சொன்ன மாதிரி பண்ணாம நீ போயிட்டு எங்கேயோ போய் நின்னுட்டு.
இல்ல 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 போய் உட்காருங்க. யார் உட்காந்து நீ சொன்னீங்க?
நான் சொன்னது படிக்கட்டு கீழே உட்கார சொன்னது.
இல்ல ப்ரோ, இல்ல இல்ல, உங்களுக்கு அவனை சப்போர்ட் நீங்க அவருக்கும் சப்போர்ட் பண்ணுவேன்.
இரு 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 இரு, நான் பாத்துட்டு தான் இருந்தேன். நான் உன்னை உட்கார சொன்னது படிக்கட்டு கீழே தானே.
அதான்.
உன்னை படிக்கட்டு கீழே தானே உட்கார சொன்னேன். நீ எதுக்கு போய் அங்க போய் நின்னுட்டு இருந்த பெக்கு பெக்குன்னு?
ஆமா, நீங்க சொல்லி நல்லா போயிட்டு படிக்கிட்டு கீழே நில்லு சொல்லிருக்கோம்ல.
அப்பதான் சொன்ன, நீ கேட்காம போயிட்டு நான் என்ன பண்றது? படிக்கட்டு கீழே உட்கார்ந்து இருந்தா அவன் கரெக்டா வரும்போது மண்டையிலே வச்சு திரு இழுத்து விட்டுருக்கலாம்.
PVS உங்களுக்கு நம்புனா இப்படிதான் பலன் கிடைக்கும்.
ஆமா, போட போட நவீன, இந்த பக்கம் அந்த அப்படிதான் ஸ்ட்ரைட்டா போ, அந்த பக்கம் சுத்திட்டு வர பாக்குறான்.
சரியா?
இல்ல என்ன என்ன
கொடுக்க கூடாது கூடாது.
பேச்சு கேட்கவும் முடியாது.
அப்பப்போ சாவு, முன்னாடிதான் உட்காந்துருக்கிறான், அப்படியே போய் செத்துரு.
நான் சாப்பிடுறேன், எந்த கொஞ்சம் நான் போய் சாப்பிடுறேன்.
அப்ப நாங்க தான் ஜெயிப்போம் நவீனே.
ஏன்னா அவங்க சொந்த பையன் தானே, அதனால நீ பண்றீங்க.
ப்ளீஸ்
நான் தான்
சொந்தக்கார பையன், சொந்தக்கார பையன் கூட கிடையாது அவன். சொந்தக்கார பையன் கூட கிடையாது அவன். அவன் பக்கத்து வீட்டு பையன் அவன்.
நீ நீ
ப்ளீஸ்
நீங்க வந்து அவனுக்கு வந்து நீங்க வந்து பிளாக் வச்சிருக்கேன் மொட்டு கூட அவனுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ப்ளீஸ் போனை வாங்கி நீங்க விளையாண்டுருங்கண்ணா.
ஏய், அப்படிலாம் பண்ணக்கூடாது, தப்பு தப்பு.
அப்படிலாம் பண்ணுவாங்க, எனக்கு தெரியுமே. போன வாட்டி கூட அடிச்சு சாந்தி கிடையாது, பிவிஎஸ் ப்ரோ தான்.
நான் வேணா வீடியோ கால் பண்றேன், பார்த்து ப்ரூவ் பண்ணிக்கலாம்.
நவீன் நவீன் செத்தான், நவீன் செத்தான். ஓ சரியான அடி.
ஐயோ,
கட்ட
எனக்கு தெரியும் பிவிஎஸ் ப்ரோ, பிவிஎஸ் ப்ரோ நீங்க நீங்க
ஏ தம்பி தம்பி, நான் உனக்கு வீடியோ கால் பண்றேன் வா. அப்படியே போய் இதுக்கு வா. இது போடு.
ஆமா ஆமா, அப்படியே அப்படியே வீடியோ கால் பண்ணுவானா, அப்படியே வந்து அவன் அடிச்சிருவானா. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா
ஏய், என்னடா இவ அப்படின்றா இப்படின்றா, என்னடா நம்ப கூட மாட்றா. டேய் போகடா.
பேசுனா நீங்க கால் பண்ணி அந்த
ப்ரோ?
இப்ப நவீன் ஜெயிப்பானா சாரதி ஜெயிப்பானா அப்படின்னு சொல்லிட்டு திக் திக்குன்னு போயிட்டு இருக்கு.
நீங்க
நவீன் ஆல்ரெடி 6 மேட்ச் ஜெயிச்சிட்டான். சாரதி வந்து கம்பேக் கொடுத்து வந்துட்டு இருக்கான். ஆனா இந்த மேட்ச் கண்டிப்பா நவீன் தான் ஜெயிப்பான்னு எனக்கு வந்து தோணுது.
பிவிஎஸ் ப்ரோ இல்ல இல்ல, பிவிஎஸ் ப்ரோ உட்காந்து இந்த போன் வாங்கி உட்காந்து அவருக்கு அதுதான் வேலை. அந்த போன் ஒண்ணு வாங்கி உட்காந்து நின்று போன வாட்டி எனக்கு தெரியாதா?
பேசுனா லைஃப் பண்ணா
லவ்வர் பாய் ப்ரோ
கைஸ்,
லைஃப்.
கூட லவ்வர் பாய் ப்ரோ கொடுத்துட்டீங்க, எல்லா வாட்டியும் கொடுத்தீங்களே.
நான் உங்களுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு லைவ் போட்டு காமிக்கிறேன். இந்த என்னடா இது லைவ் கூட ஒர்க் ஆக மாட்டேங்குது, கர்மம். ஜெய்
உட்காருது உட்காருது.
லைவ் போட்டு காமிக்கிறேன், லைவ் போட்டு காமிக்கிறேன்னு சொல்றீங்க.
அப்படியே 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 ரொம்ப ஓவர் அப்படியே சாட்சி சாட்சி காமிக்கலாம் இவரு.
தெரியுதாடா?
PVS அண்ணா, அவங்க மூஞ்சே தெரியலண்ணா.
நவீன் மூஞ்சி தெரியுதா?
சுத்துது. ஆஹா. நவீன் வந்திருக்கானா?
ஆமா, சாரதி, சாரி நவீன் இல்ல, நம்ம சாரதி.
சரி சரி சரி.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
அப்படியே லைவ் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். லைவ் ஓடிக்கிட்டே இருக்கட்டும், நான் பாக்குறேன்.
ப்ரோ இந்த மேட்ச்ல ஜெயிச்சா நான் வந்து இட்டு நீங்க எனக்கு புது ஐடி வாங்கி தரணும் ப்ரோ.
ஐயையோ ஐயையோ,
ப்ரோ புது ஐடி தாங்க ப்ரோ. ப்ரோ எனக்கு ஐடி வேணும் ப்ரோ.
புது
ஐடி ஐடி
புது
ஐடியா
ஐடி ஐடி
ஐடி நம்ம பெட் கட்டவே இல்லையே. நம்ம கட்டணும் ஐடி பெட்டா இல்லையே.
bro ஏன் ப்ரோ போய் சொல்றீங்க?
அண்ணா, நீங்க கிஃப்ட் தானே சொன்னீங்க?
ஏய் கிஃப்ட் தான்டா சொன்னேன். நீ ஒன்னா வீடியோல பாருடா. நான் உனக்கு யாரு ஜெயிக்கிறாங்களோ உங்களுக்கு கிஃப்ட் தான்டா சொன்னேன். என்ன நவீனே?